Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So இதில் வந்து யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா துலாம் ராசிக்காரர்கள் நவம்பரில் லாஸ்ட்டு 10 days எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். So what about your energy? Angel of love, patience, attachment. Okay, man holding a heart, the world, yin yang, right? So ஒரு அட்டாச்மெண்ட் தெரியுது. ஓகே, இருந்தாலும் நீங்கள் வந்து பொறுமையாக இருப்பீங்கன்னு தெரியுது. And also man holding a heart. Okay, so சில பேருக்கு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து ஸ்டில் உங்களை திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை ரிலேஷன் லவ் அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னா மேபி சிலருக்கு ஏதோ ஒரு பர்சன் ஒன்று பார்த்துட்ருக்கவங்க மேஸ்குலினாக இருந்தால் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்களா இருக்கும். இல்லைன்னா ஃபெமினாக இருந்தால் உங்களுக்கு ஒரு பர்சன் வந்து வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஓகே, ஸோ இன்னொரு மாதிரியும் சொல்ல முடியுது. ஏஞ்சல் ஆஃப் லவ்ங்கும் போது உங்கள் லைஃப்குள்ளே வந்துட்டு ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்துட்டு ஐ மீன் உங்களுக்கு உங்கள் லைஃப்குள்ளே வந்து ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் வரலாம். சம்ஒன் is என்ன சொல்கிறது, இன் லவ் வித் you அப்படி சொல்லலாம். யாரோ ஒருத்தவங்க உங்கள் மேலே வந்து ஒரு அட்டாச்சாக இருக்காங்க, பொறுமையாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு மெசேஜும் கிடைக்குது. ஸோ 2 2 பார்க்க முடியுது. அண்ட் சப்போஸ் நீங்கள் யாரை பார்த்துட்டு இருக்கவங்க பிரேக்கப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா ஸ்டில் லவ் is there, சரியா? பொறுமையாக இருங்க, எல்லாமே மாறும். அண்ட் 2 2 + 9 11 அதுவும் பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இங்கே வந்துட்டு ஒரு சக்ஸஸ் அப்படின்றத தான் பார்க்க முடியுது. ஃபைன். ஓகே, ஸோ ஏதோ ஒரு சக்ஸஸ் வந்து பார்க்க போகிறீங்க. உங்களுடைய பொறுமையின் சக்ஸஸாக கூட இருக்கும், சரியா? Now let's see through tarot cards. What about உங்களுக்கு last 10 days of November? Please spirit. High Priestess. Sorry. So High Priestess, எஸ், சம்வாட் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் பர்சன் உங்கள் மேலே அட்டாச்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் அது ரிலேட்டடாக அதாவது ஒரு நியூ பிகினிங் உங்களை தேடி வருதுன்னு சொல்லலாம். சரியா? நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு ஒரு அக்செப்டன்ஸ்க்கு வந்திருப்பீங்க. அந்த விஷயம் நீங்கள் எதை நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருந்தீங்களோ அது ஒரு நியூ பிகினிங் உங்களை தேடி வருது. ஓகேவா? Yes, again King of Cups பார்க்க முடியுது. Man holding a heart, King of Cups. So very nice. ஒரு அன்பு, லவ் அண்ட் கேர் வந்து தெரியுது. Moon card. So உங்களுக்கு இந்த அட்டாச்மெண்ட்டு மூன், ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம். Oh my God, what is this? So ஏதோ சம்வாட் ஒரு கன்ஃபியூஷன் இருக்க மாதிரி இருக்குது. இல்லை மூட் ஸ்விங்ஸ் ஏற்படலாம். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அந்த மாதிரி மூட் ஸ்விங்ஸோ கன்ஃபியூஷனோ குழப்பமோ அதெல்லாம் வரும்போது பொறுமையாக டீல் பண்ணுங்கள். டக்கு டக்குன்னு எதாவது பேசிடாமல் பொறுமையாக வந்து டீல் பண்ணணும். ஓகேவா? Eight of Swords. So third party situation கொஞ்சம் இன்வால்வ் ஆகிற மாதிரி தெரியுது. ஸோ தேர்ட் பார்ட்டிஸ் ஏதோ சொல்லி உங்களை வந்து அவங்க சொல்கிறத நீங்கள் நம்புனீங்கன்னா குழப்பம்தான் மிஞ்சும். உங்களுடைய உள்ளுணர்வை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? So next Six of Swords. Six of Swords. Bottom Three of Pentacles, Nine of Pentacles, Page of Pentacles. Yes, you will take some action, right? உங்கள் பிரச்சனைகளை திசை திருப்புறதுக்கான ஒரு ஆக்ஷன் எடுப்பீங்க. இல்லை அப்படி ஒன்று நடக்கும் உங்கள் லைஃப்பில் வந்துட்டு ஒரு விஷயம் ஏதோ ஒன்று நடக்கும். அது வந்து ஒரு மாற்றம் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று நீங்கள் வந்து செயலில் இறங்குவீங்க, இல்லை சம் சுச்சுவேஷன் வந்து மாறும். ஓகே, ஸோ ஒரு சேஃபான டைரக்ஷனை நோக்கி உங்கள் லைஃப் வந்து போகும். What else? Job ரிலேட்டடாக பார்த்தா கொஞ்சம் நீங்கள் மூட் ஸ்விங்ஸ் ஏற்படலாம். உங்கள் நல்ல பொசிஷனில் நீங்கள் இருக்கலாம். கமிட்மெண்ட் ரிலேட்டடாக இல்லை அந்த ஜாப் செக்யூர்டாக அது ரிலேட்டடாக குழப்பங்கள் ஏற்படலாம். ஈவன் நீங்கள் வந்து ஜாப் வேறு ஜாப் தேடி கூட ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, Ten of Cups, yes. So இதுவரை இருந்த பிரச்சனை எல்லாம் விலகி, வா, அகெயின் பொறுமை, பொறுமைக்கான பலனை வந்து பார்ப்பீங்க. At the same time again வந்து பொறுமையாக இருங்க. ஆன் அண்ட் ஆஃப் இந்த டெவில் சுச்சுவேஷன்லாம் ஒரு மாற்றம் அடையும். அதாவது தேர்ட் பார்ட்டி தொல்லைகள், ரைட், அதுலலாம் வந்துட்டு ஒரு மாற்றம் வந்து வருது. அண்டு உங்களுடைய சுச்சுவேஷன் ஆர் ஆமாம், அது உங்கள் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து எதை நோக்கி போகலாம் அப்படின்னா ஒரு கமிட்மெண்ட்டை நோக்கி போகிறத பார்க்க முடியுது. ஓகேவா? And what is this? ஆனால் 10 நாள் இந்த லாஸ்ட் 10 டேஸ் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா பொறுமையை தான் கடைபிடிக்கணும், வேறு வழி இல்லை. அண்ட் வேர்ல்டு, அகெயின் வேர்ல்டு, இங்கே ஏற்கனவே வேர்ல்டு பார்த்தோம். Very nice. உங்களுக்கான சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்குது. இதுக்கு மேலே இங்கே சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருங்க. ஓகே, எல்லாம் சில கார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிவர்ஸில் வருது, பரவாயில்ல. அதாவது ஹார்ட் பிரேக் எல்லாம் ஒரு மாதிரி டல்லாக்கக்கூடிய, மைண்டை டல்லாக்கக்கூடிய கார்ட்ஸ்லாம் ரிவர்ஸில் வருது. That's good. Okay, so heart break இருந்திருக்கு, பிரேக்கப்பும் இருக்குது. பட் நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அண்ட் ஒரு 3 ஆஃப் கப்ஸும் இங்கே தெரியுது. ஸோ உங்களுக்கான ஒரு ஃபன், ஒரு ஹாப்பினஸ் வந்து இங்கே இங்யாங் வேறு நம்ம பார்த்தோம். ஸோ உங்களுக்கான ஒரு ஹாப்பினஸ் வந்து பார்க்க முடியுது. ஓகேவா? ஓகே, உங்களோட இன்ட்யூஷனை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அண்டு உங்கள் பர்சனுடைய லவ் அண்ட் கேரை வந்து புரிஞ்சுக்கோங்க. அண்டு ஒரு அட்டாச்மெண்ட்னால ஏற்படக்கூடிய கொஞ்சம் மூட் ஸ்விங்ஸை பொறுமையாக வந்து நீங்கள் கையாளணும். ஓகேவா? What else please spirit, what else? Guidance for you. Let's see guidance for you. Ace of Pentacles. Fresh எனர்ஜியாக வரும் உங்களுக்கு. உங்களோட எனர்ஜி புதுசாக வந்து ஏதாவது நீங்கள் நியூவாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணால் பண்ணலாம். ஜட்ஜ்மெண்ட், ஜஸ்டிஸ், இதெல்லாம் ஒரு ஓகே. எது சரியோ அதை மட்டும் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு. அண்ட் உங்களுக்கான ஜஸ்டிஸ், கோர்ட்டு கேஸுன்னு இருந்தால் உங்களுக்கான ஜஸ்டிஸ் வந்து கிடைக்கும். அதுக்கு நீங்கள் உண்மையாக நேர்மையாக இருக்கணும். அண்ட் யாரையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம், ஓகேவா? எந்த சூழ்நிலையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம், யாரையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம். ஓகே, அந்த ஒரு தன்மையை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கலாம். இவங்க இப்படிதான் அப்படின்ற ஒரு மனநிலை இருந்தால் அதை மாற்றிக்கணும், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இருக்க வேண்டாம். எது உண்மையோ அதை வந்து புரிஞ்சுக்கிற ட்ரை பண்ணுங்க. அது மாதிரி உங்கள் மைண்ட் செட்டை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கோங்க. சுச்சுவேஷனே வந்துட்டு பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணணும். அதுதான் வந்துட்டு கைடன்ஸ். கண்டிப்பாக இங்கே நீங்கள் ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கலாம், ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ இருக்கலாம். Wow, oh yes of course. But எல்லாமே வந்து ஒரு புரிதல் வந்து உங்களுக்கு வரும். அதில் உள்ள உண்மையை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ that உங்களால் ஒரு புது தொடக்கத்தை வந்து பார்க்க முடியும், ரைட்? எஸ், உங்களுடைய சக்ஸஸில் வந்து நீங்கள் கவனம் செலுத்துங்க, ரைட்? அது கொஞ்சம் நீங்கள் பண்ணாமல் இருக்கலாம். அதுக்கான எஃபர்ட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக போடணும். Okay, next romance angels. Heart to heart conversation, new love, religious factors, let go, give your relationship a chance, retreat. So ஒரு ரீயூனியன் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. முதல்ல உங்களுக்கு பாசிட்டிவான கார்ட்ஸ் தான் வந்தது. கண்ட்ரோல் இஷ்யூஸை வந்து இந்த ஜட்ஜ் பண்ணுறது, நீங்களா ஏதோ ஒரு இல்யூஷனில் இருக்கிறது, ஏதோ ஒன்று யோசிக்கிறது, அதுலேருந்துலாம் நீங்கள் விடுபடும் போது உங்களுக்கான சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஓகேவா? சில பேருக்கு நியூ லவ்னு சொன்னேன் இல்லையா, லவ் சுச்சுவேஷன்லாம் நான் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா சம்மன் is waiting, right? அவங்க ஓப்பனாக வந்து பேசுவாங்க, நீங்களும் பேசுவீங்க. உங்களுக்கு யாராவது பிடிச்சிருந்துருக்கலாம், அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருந்துருக்கலாம். மேபி அதை வந்து ஷேர் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு தெரியுது. சில பேருக்கு காஸ்டினால பிரச்சனைகள் வந்திருந்திருக்கலாம். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அதை பேஸ் பண்ணி ஒரு கண்ட்ரோல் இஷ்யூ ஏற்பட்டிருக்குது அப்படின்னா இப்போ வந்து ரிலேஷன்ஷிப் சேரணும்னு நினைக்கும் போது you give some chance, okay, அந்த மாதிரி இருக்கு. அதர்வைஸ் அவங்க வருவாங்க, ஓகேவா? Anyhow, reunion is possible, right? So thank you for watching. I will meet you in my next video. Take care, bye bye.